Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இரவு ஏழு மணி ஐம்பது நிமிடத்திலிருந்து சந்திராசிரமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பயணங்கள் அனுகூலத்தை தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த மனத்தாங்கல் தீரும். ஒரு சந்தோஷம் அனுகூலத்தை நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய பிராப்தம். எல்லாவற்றிலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். நீண்ட நாட்களாக கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த பிரச்சனை தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் அனுகூலத்தையும் லாபத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. உத்தியோக நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். கோபதாபம் இல்லாமல் எல்லாவற்றிலும் பொறுமையாக கையாண்டால் எல்லா விஷயமும் கை கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நாள். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். லாபம் அனுகூலம் காணப்படும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை கனிந்து வரக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்பு ரிஷபத்துக்கு ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். படிப்படியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றுவது சந்தோஷத்தை குடும்பத்தில் இரட்டிப்பாக்கும். பிள்ளைகள் தொலைதூர பயணங்கள் படிப்பு சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக, வியாபாரம் சம்பந்தமாக செய்வது மனதிற்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தும். அப்பாடா, நம் கடமையை சரியாக செய்திருக்கிறோம் என்ற ஒரு ஆனந்தம் ஏற்படும். வண்டி வாகன மாற்றங்கள் குடும்பத்தில் சந்தோஷத்தை இரட்டிப்பாகும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். ஏற்றம் அனுகூலம், தொழில் சார்ந்த விஷயம் நல்ல முன்னேற்றம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த இழுபறியான சிக்கல் போகும். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றத்தை பெறுவீர்கள். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரிய தடைகள் நிவர்த்தி. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த சந்தோஷத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். கண்டிப்பாக தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு. தடைப்பட்டிருந்த அத்தனை காரியங்களும் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒன்றன் பின் ஒன்றாக நல்ல விஷயங்கள் கை கொடுக்கும். சுபகாரியத்தில் டக்கென்று கை கொடுப்பது ஆச்சரியத்தின் உச்சம். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். நீண்ட நாட்களாக தடையாக சோம்பலாக இருந்த ஒரு அமைப்பு நிவர்த்தி. எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. டக்கு டக்கென்று நல்ல காரியங்கள் கை கொடுக்கும். தொழில் சார்ந்த விஷயம் ஏற்றத்தை தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த கஷ்டம் நிவர்த்தி ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். பிள்ளைகளுடைய விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷமும், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நல்ல நிம்மதியும் சுபகாரிய தடைகளும் நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மட்டும் சிறிய விட்டு கொடுத்து போகிறது நன்மை. குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடாது. உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த அனைத்து விஷயமும் ஏற்றத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்திலிருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த கஷ்டங்கள் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு டக்கு டக்குன்று நல்ல காரியம். குறிப்பாக தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நல்ல முன்னேற்றம். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். உடற்பயிற்சியை மட்டும் மறந்துவிடாத விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மற்ற விஷயங்கள்லாம் ஏற்றும். வண்டி வாகனம் மற்றும் சுபிட்சமாக அமைப்பு காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் ஒன்று நிவர்த்தி. உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான காலகட்டம். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகம், அனுகூலம், செல்வாக்கு, உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான காலகட்டம். தொழில், உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு. சுபவிரய பிராப்தம் ஏற்படக்கூடிய காலகட்டம் தனுசு. வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் புது கடன் பெற்றாலும் அது சந்தோஷ கடன், குடும்பத்தில் ஏற்றுக்கொள்ளப்படிய கடன்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். வியாபாரத்தில் வங்கிகள் அமைப்போ ஏதாவது ஒரு முதலீடு அமைப்போ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கும். ஏதோ மனதில் ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிறது போல் நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய காலகட்டத்துக்கு கிரகங்கள் உங்களை கொண்டு செல்வது ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக புதிய அறிமுகத்தில் மட்டும் சிறிது கவனமாக பார்த்துக்கொள்வது நன்மை. அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் தேவையில்லாத தலையீடுகள் கூடாது. யாராவது வந்து இதை நான் செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று நம்பி மோசம் போகிறது கூடாது. சட்ட சிக்கல் வந்துவிடும். கவனம், கவனம், கவனம். குரு பெயர்ச்சியாக போகிற சமயத்தில் தேவையில்லாத வம்புகளில் மாட்டிக்கொள்ள வேண்டும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாருடன் சிறிய வாக்குவாதங்கள் பெரிய மன கஷ்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இரவு மணி ஏழு மணி நாற்பத்தொம்போது நிமிடம் வரை சந்திராஷ்டம். வண்டி வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருந்தால் போதும். ஆவேசப்படுவது, யாருக்காவது ஆலோசனை சொல்வதெல்லாம் தேவையில்லாத வம்பை விலை கொடுத்து மன நிம்மதி இழக்க வைக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய விஷயத்தில் கவனம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.